உங்களுக்கு மன அழுத்தமாவும் எப்பவும் மன சஞ்சலமா இருக்கா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தான். நம்மளோட மன சஞ்சலத்தை போக்குற தலம் எதுன்னு கேட்டிருந்தேன். அது வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள தென் திருமுல்லைவாயில் முல்லைவனநாதர் கோவில் தான். முதலாம் கிள்ளிவளவன் தோல் நோயால பாதிக்கப்பட்டு மிகுந்த மன உளைச்சல்ல இருந்தாரு. அப்ப இந்த பகுதி பக்கத்துல இருக்கிற கடல்ல நீராடுறதுக்கு வராரு. வரும்போது அங்கு முல்லைக்கொடி நிறைய படர்ந்து இருந்தது. அவர் வந்த குதிரையினோட கால்ல முல்லைக்கொடி சிக்கிக்கிச்சு. அதை எடுக்க முற்படுறதுக்காக வாளால முல்லைக்கொடியை வெட்டுறாரு. அப்படி வெட்டும் போது அங்க ஒரு சிவலிங்கம் ரத்தம் வழியே இருக்கிறத பாக்குறாரு. அப்படி பார்க்கும்போது தன் தவற்றிற்காக மனம் வருந்தி தன்னைத்தானே வாளால வெட்டிக்கிறதுக்கு போறாரு. அப்படி வெட்டிக்க போகும்போது நம்மளோட கருணை கடவுள் ஈசன் உமையவளுடன் காட்சி தந்து அவரை காப்பாற்றினார். லிங்கத்தில் வாளால் வெட்டப்பட்ட காயத்தழும்பை இன்றும் காணலாம். சோழ மன்னனின் பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கிய தலம் இதுதான். இங்கு வந்து வேண்டிக் கொள்ள நம்முடைய மன அழுத்தம், மன சஞ்சலம் அனைத்தும் நீங்கும். சம்பந்தர் ஒரு பதிகம் பாடியுள்ளார். சிவபெருமான் இங்கு குருவாக காட்சி தருகிறார். சிவபெருமானை நோக்கி தவமிருந்து பஞ்சாட்சர மந்திரம் கைவரப் பெற்றார் பார்வதி. சந்திர கிரகணம், சூரிய கிரகணம், அமாவாசை போன்ற தினங்களில் இங்கு வந்து பஞ்சாட்சர மந்திரத்தை, அதாவது ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை ஜபித்து வந்தால் மறுபிறவி இல்லை என்று நம்பப்படுகிறது. சங்கரனை நோக்கி பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபிப்போம், மறுபிறவியில்லா பெருவாழ்வை அடைவோம். இப்போ உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி. தீராத வயிற்று வலி இருக்கிறவங்க எந்த கோவிலுக்கு போனா அவங்களோட வயிற்று வலி தீரும்? அதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, Share பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.